ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. நம்ம இன்னைக்கு meiyazhagan படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். இந்த படத்தை நைன்டி சிக்ஸ் director பிரேம்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அரவிந்த் சாமி, கார்த்தி, கார்த்திக்கு தங்கச்சியா வர ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண், சரண் சக்தி தான் மெயின் கேரக்டர்ஸ்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதி கொண்டே, தேவதர்ஷினி, ஜெயபிரகாஷ், ஸ்ரீரஞ்சனி, இளவரசுன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜோதிகா சூர்யாவோட ப்ரொடக்ஷன் கம்பெனியான டூ டி என்டர்டெயின்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா இன்னைக்கு போய் பாருங்க. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நைன்டி சிக்ஸ் படத்தோட டைட்டில் மாதிரியே தான் meiyazhagan கதையும் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னே சொல்லலாம். தஞ்சாவூர்ல இருந்து ஆரம்பிக்கிற இந்த கதை அருள்மொழிவர்மனா வர அரவிந்த் சாமியும் அவரோட குடும்பமும் அந்த ஊர்ல இருக்கிற பூர்வீக சொத்தை எல்லாம் வித்துட்டு அங்கிருந்து சென்னைக்கு போயிடுறாங்க. இதனால அவங்க மாமா சொடலமுத்துவா வர ராஜ்கிரண் கிட்ட இருந்து இவங்க ரிலேஷன் கட் ஆயிடுது. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனா காமிக்கிறாங்க. இப்போ அரவிந்த் சாமி தன்னோட கசினான பாவனாவா வர சுவாதி கொண்டையோட கல்யாணத்துக்காக ஊருக்கு திரும்பி வராரு. இந்த கல்யாணத்துலதான் ஒருத்தன் இவரை அத்தான் அப்படின்னு சொல்லி நல்லா கவனிச்சுக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா அருள்மொழிவர்மனுக்கு இந்த ஆளு யாருன்னே தெரியல. இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு தன்னோட சொந்த ஊருக்கு போற அருள்மொழிவர்மன் கல்யாணத்துல திடீர்னு சந்திக்கிற ஒரு ஆளுக்கு தன்னோட சின்ன வயசு ஞாபகங்கள் எப்படி தெரியுது, யார் இந்த ஆளு, எதுக்கு இவரை நல்லா கவனிச்சுக்கிறான் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து போறதே தெரில, அவ்வளோ வேகமா கதை நகருதுன்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃபை பார்த்தீங்கன்னா கதை அப்படியே அரசியலுக்கும் சோழர்களை பத்தியும் தான் நகருது. இந்த ரெண்டு விஷயங்களும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இன்னுமே இந்த படம் நல்லா இருந்திருக்கும். கார்த்தியோட வெகுளித்தனம், அரவிந்த் சாமியோட எமோஷன்ஸ்னு இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த படத்துல ஹைலைட்டா இருக்கு. நம்ம சென்னையில வாழுற எத்தனையோ பேரு தன்னோட சொந்த ஊரை விட்டுட்டு தான் இங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வேலையோட தாக்கத்தினால ஊர்ல நடக்கிற விஷயங்களுக்கு கூட நம்ம போற முடியறதில்ல. ஸோ இந்த கதையை பாக்குறவங்களுக்கு அவங்களோட சொந்த ஊரை பத்தி கண்டிப்பா ஞாபகம் வரும். ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலை கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு கதையா நகர்றதை தவிர்த்து இந்த ரெண்டு மெயின் கேரக்டர்ஸோட பேச்சு தான் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லணும். அதுலயும் பாத்தீங்கன்னா கார்த்தியும் அரவிந்த் சாமியும் ஒரு ஆத்து ஓரத்துல உட்காந்துக்கிட்டு சோழர்களை பத்தி கார்த்தி ரொம்ப நேரம் பேசுவாரு. அந்த டயலாக்லயே கார்த்தியோட ஆக்டிங்ல ஒரு நல்ல நேர்த்தி தெரியுதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகா இருக்கும் அந்த சீன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்த்திக்கும் அரவிந்த் சாமிக்கும் நடுவுல வர பேச்சு தான் அதிகம். படத்துல முழு நேரமும் இவங்க ஆதிக்கம் அதிகமா இருக்கும்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துக்கு மேல போர் அடிக்குமான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எதுவுமே கிடையாது. எந்த இடத்துலயும் சுவாரஸ்யம் குறையாம ரொம்ப அழகா ஊர்ல நடக்கிற விஷயங்களையும் இவங்களோட கதையையும் அருமையா எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில அழுகிற காட்சிகளும் இருக்கு. அது பார்க்கும்போது எமோஷனல் பீக்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. கார்த்தியோட இன்ட்ரோடக்ஷன் சீனா இருக்கட்டும், அரவிந்த் சாமியோட இன்ட்ரோடக்ஷன் சீனா இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு.
இவங்க ரெண்டு பேரோட பேச்சு பாணியும் ரொம்ப அழகா யதார்த்தமா கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லணும். கடைசியில பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஃபோன்ல தான் பேசுவாங்க. அந்த சீனுமே ரொம்ப அழகா எமோஷனலோட முடிக்கிறாங்க. ஸ்ரீதிவ்யாவை நம்ம ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் படத்துல பாக்குறோம். இவங்களோட நடிப்பும் அவ்வளோ அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க. கோவிந்த வசந்தாவும் பிரேம்குமாரோட மேஜிக்கை பத்தி சொல்லவே வேண்டாம். இவங்க ரெண்டு பேரோட சிங்க்ல வர எல்லா சாங்ஸுமே ஒரு நல்ல ஃபீலை கொடுக்குது. நமக்கு காமிக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் சரி, நடக்கிற நிகழ்வுகள்னு எல்லாமே நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்குது இவரோட மியூசிக். தஞ்சாவூர்ல இருக்கிற விஷயங்கள், அங்க இருக்கிற இயற்கை, மக்கள்னு அந்த இடத்தையே நம்ம கண்ணு முன்னாடி நிக்க வச்சுட்டாரு சினிமாட்டோகிராஃபர் மகேந்திர ஜெயராஜு. இத்தனைக்கும் இந்த படத்தோட முக்காவாசி ஷூட்டிங் நைட் டைம்ல தான் பண்ணாங்க. அந்த இரவு நேரத்துல தஞ்சாவூரும் அங்க சுத்தி இருக்கிற இடங்கள், இந்த கதையில வர கதாபாத்திரங்கள்னு ரொம்ப அருமையா டீட்டெயில்டா காமிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஊரோட மனம், அங்க நடக்கிற ஒரு கோவில் திருவிழா, தெரியாதவங்க நம்ம கிட்ட வந்து நம்மள விசாரிச்சுட்டு போறது, யாருக்கோ செய்யற ஒரு உதவி நம்மளை தேடி வர்றதுன்னு ஒரு ஃபீல் குட் மூவியை கொண்டு வந்திருக்காரு பிரேம்குமார். இது ஒரு நல்ல குடும்ப படமும் கூட. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை உங்க ஃபேமிலியோட போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.